அடையாளமா சிறை தண்டனை விதிக்கிறாங்க. கோர்ட் அவமதித்தால் ஒரே ஒரு நாள் தண்டனைங்கிறது உலகத்துல வேற யாருக்காவது கொடுத்துருக்காங்களா? சுப்ரீம் கோர்ட் அவமதிச்சதுக்கு ஒரே ஒரு நாள் அது கோர்ட்டு கலையும் வரை தண்டனைன்னு கொடுத்தாங்களா இல்லையா அத்வானிக்கு? இதுதான் இங்க உள்ள நிலைமை. அப்போ பள்ளிவாசல இடிச்சான், கோர்ட்ல இடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போய் இடிச்சான். கோர்ட்டு கை வைக்க கூடாதுன்னு சொன்ன பிறகு போய் கையை வச்சான். நடந்து முடிந்து இவ்வளவு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மேட்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்படி தெரிகிறது? சும்மா சாதாரண அற்பத்திலும் அற்பமான ஒரு மேட்டராக அவனுக்கு தெரிகிறது. அடே, சுப்ரீம் கோர்ட்டை நீ அவமதிச்சிருக்கிறேன்னு சொன்னா உன்னை 10 வருஷம் உள்ள வைப்பேன்னு சொல்லணும். கோர்ட்டு கலையும் வரையும் அவனை செயல்ல வைக்கிறேன்னு சொல்லி கதையை ஓச்சுட்டாங்களா இல்லையா? இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய நியாயம். அதே மாதிரி முஸ்லிம்கள் வந்து சிறையில இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தடா போடாங்கிறான். சதவீதத்துக்கு மேல ஜெயில இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமா இருக்கிறது. அப்ப எல்லாத்தையும் பார்க்கிறோம். அந்த ஃபிரௌன் காலத்துல இருந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் சமமா இல்லைங்கிறது நமக்கு தெரியுதா இல்லையா? நம்ம சமமாக நடத்தப்படல, கொஞ்சம் பாரபட்சமா தான் நடத்தப்படுகிறோம், கை தூக்கி விட மாட்டேங்கிறான். இப்ப நமக்கு நல்லா நல்லா தெரிகிறது. அப்ப இதை மாத்தி அமைக்கிறது வந்து இது மார்க்கத்தில் உள்ள கடமையா இல்லையா? சகோதரனுக்காக உதவும் பொழுதெல்லாம் அல்லாஹ் வந்து அவனுக்கு உதவுகிறான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜிஹாதிலேயே சிறந்த ஜிஹாது கொடிய அரசனுக்கு முன்னாடி போய் சத்தியத்தை சொல்றது. அப்ப கொடுமையான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அல்லது நியாயம் வழங்காத ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால் அவங்கள்ட்ட போய் சத்தியத்தை சொல்வது வந்து ஜிஹாது, சிறந்த ஜிஹாது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க. இது ஒவ்வொரு நபிமார்களும் செய்த ஒரு வேலை. நம்ம மக்கள் கஷ்டப்படுறாங்களே, நம்ம மக்களை கொஞ்சம் தூக்கி, இது கத்துற காரணம் என்ன? இந்த இடஒதுக்கீட்டுக்காக நம்ம போராடுவதற்கு என்ன காரணம்? நமக்கு ஏதாவது ஆதாயத்தை எதிர்பார்த்தா இல்ல. ஒட்டுமொத்த சமுதாய அதுல நம்மளுக்கும் கிடைக்கலாம் என்ற ஒரு வாய்ப்பு சின்னதாக இருக்கிறது. ஆனால் நம்ம Thowheedh ஜமாத்து இருக்கிற சதவீதத்துக்கு தகுந்தவாறு கொஞ்சமா தான் நமக்கு கிடைக்கும், மற்றவனுக்கு தான் ரொம்ப கிடைக்கும். அதை பத்தி நம்ம கவலைப்படல. நம்ம எதை கவலைப்படுறோம்? அநியாயத்திற்கு நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இதுல இருந்து எங்களை மீட்க போறோம், எங்க மக்களை நாங்க மீட்டெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பாடுபட்டோம்னு சொன்னா இதுக்கு அல்லாஹ் கூலி தருவான். வேற எந்த நோக்கம் நமக்கு ஏதாவது இருக்குதா? அப்படி இருந்தா மாத்தணும். வேற நோக்கத்துக்காக நம்ம இந்த வேலையை செய்யறோம் என்று சொன்னால் அந்த நோக்கத்தை மாற்றி பாருங்க, வேலை பயங்கரமா நடக்கும். உங்களுக்கே சார்ஜ் ஏத்தன மாதிரி ஆகிவிடும். மறுமையுடைய ஒரு காரியம் வந்துருச்சுன்னு சொன்னா நம்முடைய நிலைப்பாடு மாறிடுமா இல்லையா? உலக காரியம் அது ஒரு டைப்பா நடக்கும். மறுமையில கூலி கிடைக்கக்கூடிய காரியம் ஆகிவிடுமையானால் நம்முடைய உத்வேகம், ஆர்வம், செயல்பாடு எல்லாம் அதிகரிக்குமா இல்லையா? இதை நம்ம என்ன செய்யணும்? விளங்கி கொண்டோமையானால் நம்ம வேலை அதிகரிக்கும் போது அமானிதம் என்பதை விளங்க வேண்டும். ரெண்டாவது, இது மார்க்கத்தில் உள்ள ஒரு சேவை, இதுக்கெல்லாம் அல்லாட்ட கூலி உண்டு என்று ஒரு முள்ளத்துக்கு ரோட்ல கிடக்கிற ஒரு முள்ளத்துக்கு ஓரமா போட்டுவது கூட ஈமான்ல ஒரு பகுதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருத்தன் வாகனத்துல இருக்கிறான், அவனுக்கு வாகனத்திலிருந்து சாட்டை கீழே விழுந்து விட்டது, எடுக்க முடியல, அதுக்காக இறங்கி கஷ்டப்பட்டு எடுக்க போறான்னு சொல்லிட்டு நம்ம போய் எடுத்து கையில கொடுத்தோம்னு சொன்னா அது கூலி இருக்குது, அது சதக்கா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்ல வாகனத்துல ஏற முடியாம இருக்கிறான், அவனை தூக்கி வாகனத்துல உட்கார வைக்கிறோம்னு சொன்னா அது ஒரு வாகனம்னா இந்த காலத்துல ஒட்டகம் குதிரை, இந்த காலத்துல டூ வீலர் வச்சு ஸ்டார்ட் பண்ண முடியாம நிக்கிறான், ஒரு மிதி மிதிச்சு கொடுத்துட்டு வந்துட்டு அது கூலிங்கிறாங்க. அவனுக்கு ஸ்டார்ட் பண்ண தெரியல, நின்றுட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த கொண்டாட வண்டியன்னு சொல்லி வாங்கி ஒரு உதவ வச்சு கையில தூக்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அது கூலி இருக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப வந்து நம்ம மக்களுக்கு செய்கிற எல்லா காரியமும் நமக்கு கூலியை பெற்று தரும். பொண்டாட்டிக்கு வாய் ஒரு கவலை உணவு ஊட்டினா கூட கூலின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல இது எவ்வளவு பெரிய வேலை. அதுல சுயநலம் கலந்திருக்கிறது. மனைவிக்கு கவலை உணவு ஊட்டுவதில் வந்து அவ நம்மளை அன்பா வச்சிருக்கணும், நம்மளை கவனிக்கணும், நம்மளை உபசரிக்கணும், நமக்கு சந்தோஷம் தரணும் என்ற எதிர்பார்ப்புகள் எல்லாம் கூட இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய வேலை. அதை நம்ம என்ன செய்யணும், நினைத்து பார்க்க வேண்டும். இது நினைச்சு பார்த்துட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வேலை அதிகரிக்கும். இந்த நினைப்போட நீங்க போகணும். நம்ம ஒரு மார்க்க காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறோம் என்று நினைத்து நம்ம போனா தான் போருக்கு போனாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இபாதத்தா, சமூகத்தை பாதுகாக்கத்தானே போருக்கு போனாங்க, அதுக்கெல்லாம் கூலி இருக்குதா இல்லையா? அல்லாஹ்வுடைய ரசூலே புறப்பட்டு போனாங்களா இல்லையா? நம்மளால் இயன்ற போர் இதானே, அருவாளத்திட்ட போக முடியும். அந்த போரை எல்லாம் இப்ப நம்ம கடமையாக்கல, இந்த போரை கடமையாக்கி இருக்கிறானே. அப்ப கடமையாக்கின போர் இதுதான், இதுதான் செய்ய முடியும். வாயினால சொல்லக்கூடியது, நம்மளால் இயன்ற அளவுக்கு தட்டி கேட்கக்கூடிய போரை தான் செய்ய முடியும். அப்ப இதை நீங்கள் என்ன செய்யணும், மனசுல ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, எல்லார் மனசுலையும் இயற்கையாகவே நம்ம Thowheedhனா என்ன, காசை விரயம் பண்ணக்கூடாது, வீணாக்க கூடாது, பணத்தை எண்ணி பார்த்து கரெக்டா செலவு செய்யணும், ஆடம்பரமா கல்யாண பத்திரிகை அடிக்க கூடாது, இப்படி எல்லாம் சில மேட்டர்கள் நம்ம நினைஞ்சிருக்கிறோம், ஒரு கொள்கையாக உணர்ந்து விளங்கி வைத்திருக்கிறோம். அப்ப நமக்கே என்ன இயற்கையா வருதுன்னு கேட்டா, நம்ம பாட்டுக்கு நிறைய அப்படி செலவு பண்ணி அதை காசை போட்டு 10 லட்சம் 5 லட்சம் 20 லட்சம் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அது போய் செலவு பண்ணோம்னு சொன்னா இது காசு வேஸ்டா போகுதே, இவ்வளவு செலவு பண்ணணுமா? இது ஒரு முக்கியமான ஒரு தயக்கமா நின்று போயிடுது. மக்களை கூட்டிட்டு வரணும்னு சொல்லும் பொழுது பஸ் எவ்வளவுன்னு கேட்பீங்களா? அவன் 40,000 30,000 ரூபான்னு சொல்லுவானா? 30,000 அப்படி எங்க இவ்வளவு ரூபாயை கொண்டு இருந்தா கூட, இல்லாட்டி அது ஒரு கணக்கு, இருந்தா கூட நம்ம மனசுல என்ன வரும்னு சொன்னா, இத்தனை லட்சம் ரூபாயை கொண்டு போய் ஒரு பஸ் கொடுக்கறதா, பஸ்ல போயிட்டு வர்றதுக்காக வேண்டி இத்தனை ரூபாயை கொண்டு போய் கொடுக்க முடியுமா? 40 ரூபாய் சொன்னாண்டு வைங்க ஒரு பஸ்ஸுக்கு, தூரத்துல உள்ள நெல்லை குமரின்னு போனீங்கன்னா 40 ரூபா 30 ரூபான்னு வரும். அப்ப 30,000 ரூபாய் கேட்கறான்னு சொன்னா 10 பஸ் பிடிச்சா 3 லட்சம் ரூபாயாச்சே, 20 பஸ் 6 லட்சம் ரூபாயாச்சே. அப்ப 40 பஸ் பிடிச்சானா 12 லட்சம் ரூபாய்க்கு பஸ்ஸுக்கா, பஸ்ஸுக்கு மட்டும் 12 லட்சம் ரூபாய் ஏன் செலவு பண்ணணும்? ஒரு 5 லட்சம் ரூபாயில எத்தனை பஸ் பிடிக்க முடியுமோ அதை பாத்துக்கிறோம்னு சொல்லி பண கணக்கு பாத்துறது. நம்ம மற்ற தேவைகளுக்கு பார்ப்போம் இல்லையா, அதுல பாக்குற மாதிரி என்ன செய்யறது, காசு கணக்கு பார்த்து இவ்வளவு ரூபாயை வேஸ்ட் பண்ணணுமா என்று நம்ம மனசுல அப்படி ஒரு தயக்கம் வரும் பொழுது வேலை குறைஞ்சு போயிடும்.
ஏன்னா அவ்வளவுலாம் திரட்ட தேவையில்லை, சும்மா எல்லாம் போனா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அலட்சிய போக்கு நம்ம உள்ளத்துல வந்திருக்கிற சில பேருக்கு. அப்ப நீ என்ன விளைவிக்கிறன்னு, நம்ம செலவழிக்கிற பணம் இருக்குதுல, அது எப்ப வந்து வீணானதுன்னு வரும்னு கேட்டா அதுல என்ன நன்மை நம்ம எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். அந்த நன்மையோட ஒப்பிட்டு பார்த்து தான் இந்த செலவு வீணானதா வீணானது இல்லையா என்று தீர்மானிக்கணும். இப்ப வந்து நம்ம நீங்க மாவட்டம் அவ்வளவு மாவட்டங்களும் சேர்ந்து ஒரு கோடி ரூபாயோ 2 கோடி ரூபாயோ செலவு பண்ணி போறீங்க, கூட்டி கழிச்சு எல்லாருமா சேர்ந்து தலைமையிலிருந்து ஒரு ரூபாய் செலவு பண்ணிடுறாங்கன்னு வைங்க, மொத்தமா சேர்த்தா என்ன வரும்? ஒரு 3 ரூபாய் மொத்தத்துக்கு செலவாகுது. நீங்க செஞ்சாலும் நாங்க செஞ்ச மாதிரி தான், நாங்க செஞ்சாலும் நீங்க செஞ்ச மாதிரி தான், மக்களுடைய காசு தான், வழங்குதா, நம்ம காசு கிடையாது. அப்ப நம்ம எல்லாருமா சேர்ந்து செலவு செய்யற கணக்கு பார்த்தாலும் இது ஒரு இவ்வளவு ரூபாயை வீணாக்கணும், தொகையுடைய நம்பரை பார்த்து கொண்டு இவ்வளவு தொகையை செலவழிக்கணுமா ஒரு மாநாட்டுக்காக வேண்டி அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மள்ட்ட வந்துச்சுன்னு வைங்க, வேலை குறைஞ்சு போயிடும். நமக்கே மனசு வராதுல, நானா கொஞ்சம் குறைச்சிக்கிறோம்ப்பா, எதுக்கு போட்டு மக்கள்கிட்ட வசூல் பண்ணி இந்த மாதிரி பஸ்ஸுக்காரனுக்கு கார்காரனுக்கு இது கொடுக்கணும், டிஜிட்டல் காரனுக்கு ஆர்டிஸ்டுக்கு நம்ம ஏன் கொண்டு கொடுக்கணும், கொஞ்சம் லேசா கொடுத்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வந்துருச்சுன்னா வேலை குறைஞ்சு போயிடும். ஆனால் இங்க என்ன கணக்கு பார்க்கணும், இப்ப நம்ம என்ன கோரிக்கைக்காக நிக்கிறோமோ அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுச்சுன்னு வைங்க, இடஒதுக்கீடு 10% கேட்கிறோம், 10% சட்டமாக்கிட்டான் என்றால் அதனால் என்னென்ன ஆதாயம் கிடைக்க போகிறது? நீங்கள் ஒரு மனித ஒரு மாணவன் வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கிறதா இருந்தா 40 லட்சம் ரூபாய் கொடுத்தா படிக்க வைக்க முடியும். மெரிட்ல போகாம கொஞ்சம் சுமாரான ஓரளவுக்கு மெடிக்கலுக்கு தகுதியானவனா இருப்பான். ஆனா சுமாரான நிலையில இருந்தான்னு சொன்னா அவன் வந்து போறதுக்கு என்ன வேணும், ரூபா கொடுக்கணும். 40 லட்சம் ரூபா கொடுத்தா தான் ஒரு டாக்டருக்கு போக முடியும். அப்ப 3 கோடி ரூபாய் இருந்தா எத்தனை பேர் டாக்டருக்கு அனுப்பலாம்? எத்தனை இருக்கலாம்? 7 பேர் அனுப்பலாம். ஒரு 8 35 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட 8 பேர் அனுப்பலாம். நீங்க இந்த 3 கோடி ரூபாய் என்பது செலவழிச்சால் கூட 8 மாணவர்கள் டாக்டர் படிக்கிறதுக்கு இந்த 3 கோடி ரூபாய் செலவாகி போயிடும். உங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா வருஷத்துக்கு 1000 டாக்டர் வருவான் இந்தியா முழுசும். இந்தியா முழுசும் 10% கேட்கறீங்களே, அதுல கோட்டா இந்த 40 லட்சம் ரூபாய் கொடுக்காமலே சில சலுகைகள் கோட்டா இருக்கும், மார்க் குறைஞ்சாலும் சேர்த்துக்கிடுவான். அப்ப வந்து ஒரு டாக்டர் வகையில மட்டும் ஒரு 1000 டாக்டர் வந்தான்னு சொன்னா 1000 40 லட்சம் என்னாச்சு, 400 கோடி ஆகுது. அப்ப 1000 பேர் டாக்டர் ஆயிரம் வாங்கி காசு கொடுக்காம அந்த 1000 பேர் உங்க மாமனா இருப்பான், உங்க மருமகனா இருப்பான், உங்க பேரனா இருப்பான், உங்க கொள்ளு பேரனா இருப்பானே, உங்க சொந்தத்தில் உள்ளவனா இருப்பானே, அல்ல வேற யாரும் இந்த சமுதாயத்தில் உள்ளவனா இருப்பானே. அப்ப இது கிடைத்து விட்டது என்று சொன்னால் 400 கோடி இந்த டாக்டர் வகையில மட்டும் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது.
அப்புறம் என்ஜினியர்ல கிடைக்கிறது எங்க போறது? வேலை கிடைக்கிறது இருக்க, நீ போய் அரபு நாட்டுல போய் மாடு மேய்க்கிறதுக்கு 3000 ரூபாய் சம்பளம் வாங்குறவன வந்து 1 லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு போவீங்க படிச்சுட்டு, அதெல்லாம் லாபம் தானே. இந்த இடஒதுக்கீடு கிடைத்தால், நல்ல படிப்பு படித்தால் நம்ம என்ன ஆடு மேய்க்கிற ஒட்டகம் மேய்க்கிற போவோமா? நம்ம ஒரு சூப்பர்வைசரா மேனேஜரா போவோம், ஒரு டெக்னீஷியனா போவோம், ஒரு நிர்வாகியா போவோம். அந்த மாதிரி போனோம்னு சொன்னா பல மடங்கு சம்பளங்கள் கிடைக்குமே. அப்ப நமக்கு வந்து ஒரு எதிர்காலத்துக்கு அதிகமான வருமானத்தை ஈட்டி தருமே. அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா பல பல ஆயிரம் கோடி கிடைக்கும் வருஷத்துக்கு மட்டும். நீங்க இந்த செலவை பார்த்து பெருசா நினைக்கிறோம். இதை வெற்றி பெற்றுட்டோம் என்று சொன்னால், இந்த கோரிக்கைக்கு அப்புறம் இடஒதுக்கீடு சட்டமாகிவிட்டது என்று சொன்னால், இந்த சமுதாயத்துக்கு என்ன கிடைக்கிறது? பல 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 கோடிகள் நமக்கு கிடைக்கும். அப்ப இப்படி நீங்க நினைத்து பார்த்தீர்களே ஆனால் இது ஒரு மேற்றே இல்லை. நீ 1000 கோடியா செலவழிச்சிட போறமா அரசியல்வாதி மாதிரி நீ என்ன பட்டாசு விட போறியா, அல்ல வான வேடிக்கை விட போறியா, அல்ல ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் ஏதாவது கச்சேரிகள் நடத்த போறியா, அல்ல சினிமாக்காரனை கொண்டாந்து கூத்தாட விட போறியா? இல்ல, நம்ம அதெல்லாம் செய்ய போறது இல்ல. நீங்க முக்கிய முக்கிய செலவழிக்க நினைச்சாலும் இதை தாண்டாது, நான் சொன்னதை தாண்டாது. நீங்க ரொம்ப விசாலமா ரொம்ப தாராளமா அள்ளி இறைக்க நினைச்சாலும் இதை தவிர எதுக்கு செலவழிச்சிருவீங்க? பேனரை தவிர, செவர்ல எழுதுறதை தவிர, துண்டு பிரசுரம் தவிர, சைக்கிள் பிரச்சாரத்தை தவிர, அல்ல வாகனத்துக்கு காசு கொடுப்பதை தவிர, வர்ற வழியில உள்ள உணவு செலவை தவிர வேற என்னத்துக்கு நீ செலவழிப்பீங்க? ஒண்ணும் செலவழிக்க மாட்டோம். அப்ப நம்ம எவ்வளவு பெரிய ஆதாயம் அடைவதற்காக வேண்டி இதை நம்ம செய்கிறோம் அப்படின்னு நினைத்து பார்த்தீர்களே ஆனால், அப்ப நம்ம என்ன கணக்கு பண்ண மாட்டோம்? 40,000 ரூபாய் கேட்கறான்னு கை வச்சு தலையில உட்காந்துருது. ஆர்வம் பஸ்ல கூட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறது. பஸ்ல போய் கேட்பாங்க எவ்வளவு வருவாங்க? ஒரு பஸ்ஸுக்கு 40,000 ரூபாய் அப் அண்ட் டவுனு. 40,000 இது முடியாது அப்படின்னு வெக்ஸாகி போயிடுறது. அப்ப என்ன, நம்ம தூரத்து மாதிரி கேட்க தானே செய்வான். நீங்க வந்துகிட்டு காஞ்சிபுரத்துல அதுக்கு தகுந்த மாதிரி கேட்பான், நாகர்கோயில இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் கேட்பான். டீசலான வண்டி ஓடும், அது ஊத்தணுமா இல்லையா? அப்ப அது மாதிரி தேய்மானம் இருக்கு, அதெல்லாம் கணக்கு பண்ணி கேட்கத்தான் செய்வான். அப்ப தெரிஞ்சவனே என்ன செஞ்சிடக்கூடாது, சரி இதுக்கு தான் கேட்பான். அப்ப நீங்க என்ன வழங்கணும்? நம்ம ஒரு கோரிக்கைக்காக வேண்டி இறங்கி இருக்கிறோம் என்றால் அந்த கோரிக்கையினால் கிடைக்கிற ஆதாயம் மிக மிக பெரிது. அந்த ஆதாயத்தை அடைகிறதா இருந்தால் இந்த செலவு பண்ணுனா தான் அடையணும். நல்லா விளங்கிக்கணும். ஆதாயத்தை அடைகிறதா இருந்தா என்ன செய்யணும்? இந்த அளவுக்கு செலவு பண்ணி ஆகணும். ஏன்? இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் கோரிக்கை நிறைவேற்றுறதா இருந்தா அதுக்கு ஒரே வழி என்ன? தலை தான், நம்பர் தான். அப்ப நம்பரை வச்சு தான் நம்ம கோரிக்கை தருவோம். நீங்க எவ்வளவுதான் நான் கஷ்டப்படுறோம்னு சொல்லி படம் எடுத்து காட்டி எல்லாம் பிச்சைக்கார பயிலுலா இருக்கிறோம்னு சொல்லி வீடியோ எடுத்து காட்டினா தந்துருவானா? நீ பிச்சைக்காரனா இருந்தா என்ன, நீ கஷ்டப்பட்ட அவனுக்கு என்னங்கிற? அவனுக்கு ஒண்ணும் கிடையாது. உன் மேல தனிப்பட்ட கரிசனமோ அன்போ பாசமோ உன்னை தூக்கி விட வேண்டும் என்ற அக்கறை வருவதற்கு ஆட்சியில் இருக்கிறவனுக்கு நமக்கு என்ன இருக்குன்னு? மத ரீதியான உறவு இருக்கிறதா? கொள்கை ரீதியான சம்பந்தம் இருக்கிறதா? அவன் யார், நம்ம யாரு? நமக்கு தரவே மாட்டான். எதை வச்சு தருவான்?
இவங்களுக்கு கொடுத்தா ஓட்டு கிடைக்கும், அல்லது கொடுக்கலன்னா ஓட்டு போயிரும், எவ்வளவு ஓட்டு கிடைக்கும் எவ்வளவு ஓட்டு போகும். இதுதான் உங்களுக்கு தருவதற்கெல்லாம் காரணம் என்ன? அவனுடைய நம்பர், மக்கள் தொகையை எவ்வளவு மக்களை கொண்டாந்து திரட்டுறீங்களோ அதுக்கு தகுந்தவாறு தர்றதா இல்லைன்னு முடிவு செய்ய போறோம். அப்ப மக்களை கொண்டாந்து திரட்டுறதா இருந்தா அந்த வகைக்கு செஞ்ச வேலையை செஞ்சா தானே மக்கள் வருவான். நீங்க வாட்டுக்கு பேனர் வேஸ்ட் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஐஎம்எம்டியில் விளம்பரம் போட்டு உட்காந்துருந்தீங்கன்னா மக்கள் எங்க நம்பி நிப்பான்? 10,000 பேர் நிக்க மாட்டான். வணங்குதா? நாங்க இமயம்டியில போடுறோம்ல பாத்துக்கிறோங்க அப்படின்னு சொல்லி உட்காந்து என்ன வைங்க, பேனர் வேணாம், செவர்ல எழுத வேணாம், பஸ்ல குடிக்கலாம் போக வேணாம், உங்க காரியம் செலவழிச்சுட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து எழுந்து சொன்னா தீவுத்துல என்னவா இருக்கும்? திரள் மட்டும்தான் இருக்கும், ஒண்ணுமா. அப்ப என்னவாகும்? இடஒதுக்கீடு கிடைச்சிருமா? ஒரு லட்சம் பேர் வந்தாங்கன்னு வைங்க, அவன் 234 வகுத்துருவான். அவன் என்ன செய்வான்? 234 தொகுதி இருக்குது, 1 லட்சம் பேர் கூடியிருக்கிறாங்க, ஒரு தொகுதிக்கு மட்டும் வருது எவ்வளவு வரும்? எவ்வளவு வரும்? 1,00,234 வகுத்தா 400 பேர் வருமா? 400 பேர் வரும். அப்ப 400 பேர் தான் வர்றான்னு சொல்லும் போது என்ன ஆயிரும்? அவன் கணக்கு பண்ணுவான், 234 400 ஓட்டு ஒரு தொகுதிக்கு போக போகுது, என்ன பெரிய ஓட்டு, ஒரு ஊருக்கு 10 ஓட்டு வரப்போகுது. இவங்க இந்த கணக்குப்படி பார்த்தோம்னா ஊர்ல 10 ஓட்டு மிஸ் ஆகும், போங்கடா ஓட்டு வேணாம் ஒண்ணு வேணாம் அப்படின்ற வேணாம் இல்லையா? அப்ப நீங்க நிறைய 15 லட்சம் வந்தா தான் 15 லட்சம் பேர் இருக்கான், ஒவ்வொருத்தனுக்கு பின்னாடி 50 ஓட்டு 100 ஓட்டு இருக்கு, இவன் போய் வேலை செய்வான், எல்லாம் மெனக்கட்டு செயல் வீரர்களா வந்து நிக்கிறாங்க. அப்ப நம்ம பல லட்சம் ஓட்டுகள் நமக்கு போய்விடும். ஒரு 50 லட்சம் ஓட்டு போயிரும். 50 லட்சத்தை 40 வகுத்தா 234 வகுத்தா என்ன ஆயிருவான்? கதிகலங்கி போயிருவான். ஆஹா, இவ்வளவு பெரிய கூட்டம் கேட்கிறாங்க, நம்ம கொடுக்கலன்னா பெரிய லாஸ் ஆகி போயிருவோம் நினைப்பானா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான ஒரு காரியம் நீங்க விளங்குனீங்கன்னு சொன்னா அந்த கூட்டத்தை கூட்டுவதற்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் செய்யத்தானே ஆகணும். அது எப்படி விரயமாகும்? கூட்டத்தை கல்யாண பத்திரிகை மட்டும் அடிக்க வேணாங்கிறிய, இதுக்கு மட்டும் அடிக்கலாமான்னு கேட்கிற ஆட்கள்லாம் உண்டு. நம்மள உட்காந்து என்ன செய்யறது? கல்யாணத்துக்கு பத்திரிகை வேணாங்கிறீங்க, அது வேணாம் இது வேணாங்கிறீங்க, டிஜிட்டல் பண்ண பெருசா வைக்கலாமான்னா டிஜிட்டல் கூட கல்யாணத்துக்காக வைக்கிறோம். அந்த கேட்கறதுக்கு மக்கள் வேணும். மக்கள் வேணும்னா மக்களுக்கு செய்தி போகணும். மக்களுக்கு செய்தி போவதற்கு என்ன செய்யணுமோ அந்த வேலையை செஞ்சுதானே ஆகணும். அப்பதானே செய்தி போகும். பேனர் வச்சாதானே போறவன் வாரவங்க எல்லாம் பட்டாதானே அவன் நம்மளும் போகணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவன் உருவாக அவனுக்கு ஏற்படும். அப்ப நம்ம என்ன விளைவிக்கிற கூடாது? நம்ம செய்யற வேலை வந்து.